Somberi Karuvadu Kuzhambu பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான கடாயை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். அது கொஞ்சம் சூடானதும் கடுகு உளுத்த பருப்பு சேர்த்த பிறகு அது கொஞ்சம் பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதுக்கு ஸ்பெஷலாக ஒன்று பண்ண போகிறோம். அதாவது பூண்டு ஒரு அரை கைப்பிடி இருக்குது, அது கூட ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம். இது நாளையும் வந்து ஒரு இடிகளில் நல்லா நச்சு எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துடலாம். இந்த ஃப்ளேவர் கருவாட்டு குழம்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள், இது எல்லாமே சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக பச்சை ஸ்மெல் போனால் தான் குழம்பு சூப்பராக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மூணு மீடியமான கத்திரிக்காய் சேர்த்த பிறகு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அது ஒரு முருங்கைக்காய் தான். அதை கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். இது சோம்பேறி கருவாட்டு குழம்புனால ரொம்ப சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கொதிக்கிற டைமில் நம்ம தேங்காய் அரைச்சிக்க போகிறோம். குழம்புக்கு தேவையான தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், சீரகம் வந்து ஆல்ரெடி கால் டீஸ்பூன் சேர்த்ததுனால இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா வந்து இதுக்கு புளி சேர்க்கணும். புளி வந்து நான் கரைச்சிக்க மாட்டேன். கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது பார்த்தீங்களா கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு. அதனால் புளி தேவையான அளவு இதிலே போட்டு சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான். பட் புளி புளியில் உள்ள அந்த சீட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மிக்சி ஜார் பல்லு போயிடும். இப்போ நல்லா நல்லா ஃபைனாக அரைச்சி முடிச்ச பிறகு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் இந்த தேங்காய் விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போவும் உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதுன்னா இதில் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கருவாட்டு குழம்புனாலே முட்டை தாங்க. முட்டை இல்லாமல் எப்படி? அந்த முட்டையை எடுத்துகிட்டு நல்லா அலம்பிட்டு அப்புறமா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சமாக உப்பு சேர்த்து அப்போ தான் வந்து முட்டை வெடிக்காமல் அழகாக சூப்பராக நமக்கு திரண்டு முழுசாக வரும். அதையும் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கருவாடு தான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இந்த கருவாடு பேர் வந்து வெலமீன் கருவாடு. கருவாடு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சதுனால அதோடைய செதில் செல்லெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா இதை ஒரு மூணு நாலு டைம் அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கருவாட்டு குழம்புல சேர்த்துடலாம். கருவாட்டு குழம்புல சேர்க்கும்போது ஒரு ஹாஃப் பாயிலாக வந்து குக்காக இருக்கணும். முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் அந்த டைமில் சேர்த்துக்கிட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்ன வரைக்கும் கருவாட்டுக்கு உப்பு சேர்க்கலை. கருவாடு சேர்த்த பிறகு தான் நான் உப்பு சேர்த்துப்பேன். ஏன்னா நம்ம கருவாடு எல்லாம் சேர்க்கும்போது அதுலேயும் ஆல்ரெடி நமக்கு உப்பு தன்மை இருக்கும் கருவாட்டில். அந்த எசன்ஸ் கொஞ்சம் இறங்கணும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். நான் உப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால நமக்கு குழம்பு ரொம்பவே உப்பு கச்சிடும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக கருவாடு அந்த மசாலாவோட நல்லா கோட்டாகி ரொம்பவே சூப்பராக இருக்குது.
கருவாட்டு குழம்புல ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து வேக வச்ச முட்டையை விட இந்த மாதிரி உடச்சி ஊற்றி சாப்பிட்ற முட்டையில் தான் அந்த ஜூஸியாக எசன்ஸை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு விரும்புவார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க.
அதை ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு மூடி போட்டுட்டு எடுத்தோன்னா அழகாக கருவாட்டு குழம்பு செமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த recipe யை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால nonveg நம்ம மட்டன் சிக்கன் தான் எடுக்கணுமா என்ன? ஆல்டர்னேட்டிவாக நம்ம கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம். அதனால தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்புலாம் போதும், அடியும் முடியுமா காலியாகிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.